அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R channel ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய பகுதிகள் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும். இதில் அகழ்வாய்வு என்ற துணைப்பாட கட்டுரைக்கு உரிய வினாவும் விடையும். அதை வினாவை பாருங்கள். வினா ஒன்று, இளைஞர்களிடையே பண்பாட்டினை வளர்ப்பதில் பெரும் பங்கு வகிப்பது குடும்பமா சமூகமா குடும்பமா சமூகமா என்னும் தலைப்பில் சொற்போர் நிகழ்த்துக என்று சொல்லக்கூடிய வினா. சொற்போர் அப்படின்னா அதில் குடும்பம் என்ற தலைப்பில் கண்மணி கலைமணி என்று சொல்லக்கூடிய இருவர் பேச, சமூகம் என்ற தலைப்பில் கிருஷ்ணன் கண்ணன் என்று சொல்லக்கூடியவர் பேசுகிறார். அதில் நடுவருடைய முன்னுரை. அனைவருக்கும் காலை வணக்கம். பண்புடையார் பட்டென்று உலகம் என்பது வள்ளுவ பெருந்தகையின் பொன்னான வாக்கு. நற்பண்புடையவர்கள் இவ்வுலகில் வாழ்வதால் இவ்வுலகம் அழியாமல் நிலையாக உள்ளது என்று கூறுகிறார் வள்ளுவர். அப்படி பண்பாட்டினை இளைஞர்களிடையே வளர்ப்பது குடும்பமா சமூகமா என்னும் சொற்போர் புரிய வந்துள்ளார்கள். அவர்கள் பெரும்பங்கு வகிப்பது குடும்பமே என்ற அப் அணியிலிருந்து கண்மணி அவர்கள் பேச வருகிறார்கள். கண்மணி: அவையோருக்கு வணக்கம். உங்களை பார்த்ததும் வணங்குகின்றேனே. இதை எனக்கு கற்றுக் கொடுத்தது குடும்பந்தாங்க. ஒரு தாய் பிள்ளைகளுக்கு பெற்றெடுத்து விட்டு தானாக வளரட்டும் என்று விட்டுவிட்டால் குழந்தை எவ்வாறு வளரும்? பிள்ளைகளை வடிவமைப்பதில் மாபெரும் பங்கு வகிப்பவர் சீராட்டி பாராட்டி வளர்த்த பெற்றோர் ஆவர். இளைஞர்களின் பண்பாட்டு வளர்ச்சிக்கு பெரும் பங்கு வகிப்பது குடும்பமே என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தது கண்மணி தங்கள் வாதத்தை முன்வைத்துள்ளார். கண்மணி தங்கள் வாதத்தை முன்வைத்துள்ளார். இதற்கு கிருஷ்ணன் என்ன பதில் கூறுகிறார் என்று பார்க்கலாம். கிருஷ்ணன்: அவையோருக்கு வணக்கம். எதிரணியினர் இளைஞர்களுக்கிடையே பண்பாட்டினை அவையோருக்கு வணக்கம். எதிரணியினர் இளைஞரிடையே பண்பாட்டினை வளர்ப்பது குடும்பமே என்று கூறினார். ஏதோ தாய் பெற்றெடுத்தவுடன் அப்படியே விட்டுவிடுவது இல்லை, கூடவே இருந்து நல்ல பழக்கங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இப்போதுதான் நவீன மய மய வாழ்க்கை. எத்தனை பெற்றோர்கள் குழந்தைகளை கவனிக்கிறார்கள்? குழந்தை பிறந்த ஆறு மாதம் வரை தாய், ஆறாவது மாதம் முதல் பதினெட்டாவது மாதம் வரை குழந்தையை பார்த்து கொள்ள வீட்டிற்கு வரும் வேலையாள், அதன் பிறகு வேலை கவனிப்பு இடங்கள், மூன்றாண்டு முடிந்ததும் பள்ளிக்கூடம். இப்படித்தான் இக்கால குழந்தைகள் வளர்க்கப்பட்ட வளர்க்கப்பட்டு இளைஞர்களாகின்றனர். இப்படி வளர்ந்த இளைஞர்களுக்கு பண்பாட்டை சொல்லிக் கொடுப்பது சமூகம்தானே. என்ன அருமையான பேச்சு! குடும்பமே என்ற தலைப்பிலே பேச வரும் கலைமணியின் உரையை கேட்போம் என்று சொல்லக்கூடிய பகுதி. அடுத்தடுத்து இருவர் இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் தாய் தந்தை இருவருமே பணிக்கு செல்ல வேண்டிய கட்டாயம், அதற்காக சொல்லப்படுகின்ற பகுதி தொடர்ந்து இதில் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் தலைவருடைய முன்னுரை மட்டும் பார்ப்போம். ஒவ்வொருத்தர் இரு தரப்பினரும் தங்கள் கருத்தை சொல்கின்றார்கள். இதில் நடுவர் இரு தரப்பினரும் தங்கள் வாதத்தை திறம்பட முன்வைத்தார்கள். மாணவர்கள் ஒளி தரும் நெருப்பாக இருக்க வேண்டும் தவிர ஒலிக்கும் நெருப்பாக இருக்கக்கூடாது. ஒரு இளைஞனை நட்பார் நற் நன் நற்பண்பாளனாக்குவதில் பெரும்பங்கு குடும்ப சூழலுக்கு உள்ளது. கற்கும் பள்ளி சூழலிலும் உள்ளது. இச்சூழலில் தடைபடும் பயிர்களை வளர சூரிய ஒளியும் அவசியம். அதே போல் ரயில் பாதையை போன்றது குடும்பம். நல்ல சுமூ குடும்பம் சமூகம் இரண்டும் பொறுப்பேற்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வினா அடுத்த பதிவில் பார்ப்போம்.